கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். ஆமென். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுகிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொல்லி. யார் அந்த சத்தியம்? அதற்கு பதில் இருக்குது. யோவான் பதினாலு ஆறுல சொல்றாரு, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லி. இயேசு கிறிஸ்து தான் சத்தியம், அவர்தான் சத்தியம், அவர்தான் வழி, அவர்தான் வாழ்வு. ஆகவே பாருங்க, எந்த ஒரு மனுஷனால இப்படி தைரியமா சொல்ல முடியாது. இப்படி தைரியமா சொல்லக்கூடிய ஒரே ஒரு கடவுள் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர்தான் சொல்றாரு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இதே யோவான் பதினேழுல சொல்றாரு, இப்படி வசனத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். வசனமே சத்தியம், அவருடைய வார்த்தை தான் சத்தியம், அவருடைய வசனம் தான் சத்தியம். இந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினால் நிறைந்தவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே சத்தியம் தான் நம்ம விடுதலையாக்கும். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து, பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து, எல்லா விதமான பிசாசின் கிரியிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் சத்தியம். சத்தியம். அதான் கீழே முப்பத்தி ஆறுல கூட சொல்றார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். ஆகவே நம்முடைய ஆண்டவர் விடுதலை நாயகன். வார்த்தை நம்மளை விடுவிக்கும். ஆகவே அந்த வார்த்தையை நாம தியானிக்கணும், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அந்த வார்த்தை பிரகாரம் நாம செயல்படணும். செயல்படும் போது தொடர்ந்து நம்மை எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுவித்து நித்தியத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதில் எல்லாளவும் சந்தேகம் வேண்டாம். அந்த சத்தியத்தை நம்ம உறுதியாக நாம் பற்றி கொண்டு வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். இயேசுவின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ கிருபை இயேசுவின் நாமத்தில் பிதா, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.